கிராமத்துல இருந்த பாட்டிமாக்கு உறவினர்கள் யாரும் கிடையாது. ஊர்ல இருக்கவங்க எல்லார்கிட்டயும் அன்பா இருப்பாங்க, உதவிகள் செய்வாங்க. அதனால எல்லாருமே அவங்களுக்கு உணவு, உடை, பரிசுகள் எல்லாம் கொடுப்பாங்க. இவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் விறகு எடுக்கிறதுக்காக காட்டு பகுதிக்கு போனாங்க. அங்க ஒரு பானை நிறைய தங்க காசு இருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்குள்ள ஒரு யோசனை, நம்ம இதை வச்சு பணக்கார வாழ்க்கையை வாழலாம், ஒரு நல்ல நாற்காலி வாங்கி பெரிய வீட்டில் வாழலான்னு அதை கட்டி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச தூரம் கழிச்சு பார்க்கும்போது அந்த காசுகள் எல்லாம் வெள்ளியாக மாறி இருந்தது. அப்புறம் யோசிச்சாங்க, வெள்ளி கூட விலை உயர்ந்தது தானே, அதனால பரவாயில்லன்னு திரும்பி இழுக்க ஆரம்பிச்சாங்க. திரும்பியும் பார்க்கும்போது அது இரும்பா மாறிடுது. கவலையோட ஒரு ஓரமாக உட்காந்துட்டாங்க. அப்புறம் யோசிச்சாங்க, இப்போ இருக்கிற வாழ்க்கையே நமக்கு போதும், நமக்கு வசதியான வாழ்க்கை வந்துச்சுன்னா யாருக்குமே நம்ம உதவி செய்ய முடியாது, ஆலோசனை கொடுக்க முடியாதுன்னு எழும்பி போக ஆரம்பிச்சாங்க. அப்போ திரும்பி அந்த பானையை பார்த்தாங்க. அந்த இரும்பு காசெல்லாம் தங்கமாக மாறி இருந்தது. அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, அவங்க சுயநலமாக யோசிச்சதுனால தான் தங்க காசு எல்லாம் இரும்பு காசாக மாறி இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த தங்க காசெல்லாம் ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. நமக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கணும், மற்றவங்க தேவையில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்.